முதல் முறையாக தேசிய விருது பெற்ற தெலுங்கு நடிகர் என்ற பெருமையை பெற்ற allu arjun. தெலுங்கு திரையுலகம் பல்வேறு கமர்ஷியல் வெற்றி படங்களை கொடுத்தாலும் பல முன்னணி நடிகர்களை கொண்டிருந்தாலும் முதன்முறையாக தெலுங்கு நடிகர் ஒருவருக்கு தேசிய விருதை பெற்றிருக்கிறார் என்றால் அது நம் புஷ்பா தான். புஷ்பா தி ரைஸ் படத்தில் நடித்ததற்காக அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விருதுக்காக allu arjun பெயர் அறிவிக்கப்பட்ட போது அவர் கண் கலங்கி புஷ்பா பட இயக்குனர் சுகுமாரை கட்டி தழுவிய வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. அல்லு அர்ஜுனின் தந்தையும் பிரபல தயாரிப்பாளருமான அல்லு அரவிந்தும் அவரது மனைவி ஸ்னேகாவும் அல்லு அர்ஜுனை கட்டிப்பிடித்து உணர்ச்சி வசப்படும் வீடியோவும் அவரது ரசிகர்களால் பெரிதும் பகிரப்படுகிறது. இதற்கிடையில் புஷ்பா திரைப்பட இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டிருக்கிறது. புஷ்பா தி ரைஸ் திரைப்படம் டிசம்பர் 17, 2021 அன்று வெளியானது. இதில் புஷ்பராஜ் வேடத்தில் allu arjun நடித்திருந்தார். செம்மரக்கடத்தல் பின்னணியில் ஆக்ஷன் என்டர்டெய்னராக இருந்த படம் பல மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டது. இந்த படம் வெளியாகி சுமார் 400 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை செய்த நிலையில் தற்போது இந்த படத்தின் இரண்டாவது பாகத்தில் allu arjun நடித்து வருகிறார். தேசிய விருது அறிவிக்கப்பட்ட allu arjun Devi Sri பிரசாத்துக்கு தெலுங்கு திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தின் மூலமாக தெரிவித்து வருகின்றனர்.